அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் எப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ஒரு துக்க செய்தி தான் நண்பர்களே. அந்த பையனுடைய அப்பாவை எப்படியாவதெல்லாம் காப்பாற்றலான்னு நம்ம ட்ரை பண்ணோம். அவங்க கும்பகோணம் ஹாஸ்பிட்டல்லே இறந்துட்டாங்க நண்பர்களே. இங்கேருந்து கூட்டு போகும்போதே அன்கண்டிஷனில் தான் கூட்டு போயிருந்தோம். எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவங்க அப்பாவை காப்பாற்ற முடியல நண்பர்களே. இந்த சாமியே வேண்டுறோம், என்னென்னமோ பண்ணோம். கடைசி கட்டத்தில் அவங்க அப்பாவை எதுவுமே பண்ண முடியாமல் இறந்துட்டாங்க நண்பர்களே. கண்டிப்பாக அந்த பையனுக்கு அது ஒரு நல்ல ஒரு உதவி கண்டிப்பாக நான் பண்ணுவேன் நண்பர்களே. அவரோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாமே வேண்டிங்க நண்பர்களே. இந்த மாதம் ஃபுல்லாக எனக்கு வெறும் அடி மேலே அடியாக விழுந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. என்னான்னு தெரியலை. எல்லாருக்கும் ஹெல்ப் தான் பண்ணுறோம், என்னான்னு தெரியல நண்பர்களே. அதே கும்பகோணம் ஹாஸ்பிட்டலில் ஒரு அக்கா குழந்தை இறந்து போச்சு, வயிற்றுல இருக்கும்போதே இறந்து போச்சு. நான் ஒரு முயற்சி எடுத்தேன்னா அந்த முயற்சி இது வரைக்கும் வீண் போனதே கிடையாது நண்பர்களே. அவங்க இங்கே கும்பகோணம் ஹாஸ்பிட்டல்லே அவங்க இறந்துட்டாங்க. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே. அப்புறம் என் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இறந்து போயிட்டார். என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் முடியல நண்பர்களே. அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஒன்று அமைச்சு கொடுக்குற நண்பர்களே.